வணக்கங்க. இன்றைக்கி வந்து நம்ம மாடி தோட்டத்துக்கு நான் என்னென்ன செய்ய போகிறேன் அப்படின்ட்டு உங்களுக்கு சொல்கிறேன். கழுநீர் தண்ணி 10 நாளைக்கு மேலே ஆச்சுங்க சேர்த்து வச்சு. இன்றைக்கி எல்லா செடிங்களுக்கும் கொடுத்துக்கலாம். இது வந்து பூச்செடிங்களுக்கு மாத்திரம்தான் கொடுக்க போகிறேன். அது வந்து மீன் அமிலம். அது காய்கறி செடிங்களுக்கு 10 லிட்ரு தண்ணியில் 10 ml மீன் அமிலம் மிக்ஸ் பண்ணியிருக்கேங்க. இது வந்து ராகி களி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு கிளறுனங்க. ஒரு உருண்டை மிச்சமாயிருச்சு. நல்லா கரைச்சி வச்சுருக்கேன், நல்லா புளிச்சிருச்சு. இதையும் மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. அப்புறம் பழக்கரைச்சல் கொஞ்சம் வச்சுருக்கேன். இதையும் இதுலேயே ஊற்றி நல்லா கலக்கலாங்க. எல்லா செடிங்களுக்கும் கொடுக்கலாம். பூச்செடிங்களுக்கு, காய்கறி செடிங்களுக்கெல்லாம் மீன் அமிலம் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். அதுவும் எல்லா செடிங்களுக்கும் கொடுக்க போகிறேன். அப்புறம் ஒரு இதில் வந்து பூச்சி, அஸ்வினி பூச்சி விழுந்திருக்கு. அதுக்கும் பயிர் பூச்சி விரட்டி என்ன கொடுக்க போகிறேன்ட்டு உங்களுக்கு காட்டுறேன். இப்போ இது எல்லா செடிங்களுக்கும் கொடுத்துக்கலாங்க. ஏற்கனவே இதில் வந்து 2 ஜக்கு கழுநீர் தண்ணி ஊற்றிருக்கேன். அதில் கொஞ்சம் ராகி களி கிளறுன அந்த கழனி தண்ணி ஊற்றிருக்கேன், பழக்கரைச்சல் ஊற்றிருக்கேன். அப்படியே எல்லா செடிங்களுக்கும் கொடுக்கலாம் வாங்க. செடிங்களுக்கு மாத்திரம் கழுநீர் தண்ணி கொடுக்குறேங்க. இதில் நிறைய சத்துக்கள் இருக்குது. டிஏபி உரம் கொடுத்ததுக்கப்புறம் இப்போ தான் கொடுக்குறேன், டைம் இல்லை. இதே மாதிரி நான் பூரா செடிங்களுக்கு பூச்செடிங்களுக்கு எல்லாம் கொடுத்துட்டு கொஞ்சம் பூ அறுவடை இருக்குங்க. இன்றைக்கி பூ அறுவடை பண்ணிக்கலாம். அடுத்தது மீன் அமிலம் கொடுக்குறேன், வாங்க பார்க்கலாம். இதில் பாருங்கள், செடி வச்சு முளைச்சி கூட வரல. இந்த அஸ்வினி பூச்சிக்கெல்லாம் எங்கே தான் தெரியுமோ தெரில, வந்துருச்சு பாருங்கள். இந்த மீன் அமிலத்தை வந்து மேலே அப்படியே தெளித்து விடலாங்க. தெளித்து விட்டுட்டு அப்புறம் ஒன்று ஒன்று வச்சுருக்கேன், அதுவும் நான் தெளித்து விடுவேன். நம்ம இந்த அஸ்வினி பூச்சி விரட்டுறதுக்கு எல்லா வழியும் பண்ணி பார்ப்பேங்க. என்னென்ன வழி இருக்குது எல்லாம் பண்ணணுங்க. இந்த மீன் அமிலம் தெளிச்சிட்டு அதுக்கப்புறம் எல்லா செடிங்களுக்கும் தண்ணியெல்லாம் ஊற்றிட்டு அப்புறம் பூக்கள் அறுவடை பார்க்கலாங்க. ஒரு செடி 2 நடணும். எல்லா செடிங்களுக்கும் ஊற்றிக்கலாங்க மீன் அமிலம். செடி வச்சதுலேருந்து இன்னும் நீர் உரம் எதுவும் கொடுக்கல. இப்போ வந்து அதை ஒன்று காலியாக இருக்குங்க. அதில் வந்து வெண்டைக்காய் செடி 2 நட்டுக்கலாம். ஒரு ஒரு இதுக்கு 2 செடி போதும். எக்ஸ்ட்ரா இருக்கிற செடி பிடுங்கி நட்டுக்கலாங்க.
இதில் மூணு செடி இருக்குது, அதில் ஒன்று பிடிங்கிக்கலாங்க. பாருங்கள், இதில் ஒன்று மூணு இருக்குது. இப்போ இதில் ரெண்டு நட்டுக்கலாங்க. நான் பெரிய பெரிய இதில் தான் வச்சுருக்கேன். அதனால் ரெண்டு ரெண்டு செடி தாராளமாக நடலாம். பெரிய டம்மு தான். எல்லா செடிங்களுக்கும், காய்கறி செடிங்களுக்கெல்லாம் மீன் அமிலம் கொடுத்தேங்க. நம்ம இதில் ரெண்டு தான் இருக்குது. அவ்வளோதாங்க. இதில் ஒன்று ஒன்று நடலாம். ஆனால் ரெண்டு ரெண்டு தான் முளைச்சிருக்கு. பார்க்கலாங்க. இன்னொரு விதைக்கு இது நட்டு விட்டுறலாம். இதுக்கு வந்து கழநீர் தண்ணி இன்னும் மிச்சம் இருக்குதுங்க. வேணுன்னா கூட அடுத்த வாரம் நம்ம கழநீர் தண்ணி இந்த காய்கறி செடிங்களுக்கு கொடுத்துக்கலாம். நான் பூச்செடிங்களுக்கெல்லாம் மீன் அமிலம் கொடுக்கறதில்ல. அதுக்கு தான் பழைக்கரைசல் தயார் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வந்து இந்த அஸ்வினி பூச்சி விரட்டுறதுக்காக நான் பாருங்கள், நான் வீட்டில் சாம்பல் இருந்துச்சு, அதை கொண்டு வந்து நம்ம செடிங்க மேலே தெளித்து அப்படியே போட்டு விட்டோம்னா வராதுங்க. இது வந்து எங்கள் அம்மா சொன்னாங்க, வீட்டு தோட்டம் வச்சுருக்காங்க, இந்த மாதிரி அஸ்வினி பூச்சி தொல்லை ரொம்ப தாங்க முடியலன்னு சொன்னதுக்கு சாம்பல் வந்து மேலே இப்படி தெளிச்சு விட்டா அந்த காட்டுக்கு எல்லாம் போயிருமாமா, செத்துருமா இல்லை போயிருமான்னு தெரில. எங்கள் அம்மா சொன்னதுனால நான் ட்ரை பண்ணுறேன். அவங்க தோட்டம் வச்சுருக்காங்கள்ல, அவங்களுக்கு தெரியும். இயற்கையான முறையில் எந்த பூச்சி இதுவும் அடிக்காமல், மருந்து பூச்சி மருந்தெல்லாம் எதுவும் அடிக்காமல், நம்ம வெண்டைக்காய் செடியிலலாம் இல்லைங்க, இந்த அவரைக்கொடியிலையும் பொரியல் தட்டக்காவில் மாத்திரம்தான் இருக்குது. அப்புறம் இன்னொன்றுல இருக்குது. இந்த செவ்வந்தியில் இருக்குங்க, இதுக்கும் அப்படியே தெளிச்சு விட்றலாம் அஸ்வினி பூச்சி. பார்க்கலாங்க, எங்கள் அம்மா சொல்லியிருக்காங்க. தெரியுதுங்களா அஸ்வினி பூச்சி எப்படி இருக்குது பாருங்கள். கொச கொச கொசன்னு இருக்குது. தெளிச்சு விட்டுட்டு 2-3 நாள் கழித்து உங்களுக்கு காட்டுறேங்க, போயிருச்சா இல்லையான்ட்டு. அவ்வளோதாங்க. அடுத்தது பூக்கள் அறுவடை பண்ணிக்கலாம். இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். selvi vlog channel பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.